இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் திருவசனம். எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன், என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த உலகில் அனைவரும் கடவுளை தேடித்தான் பல இடங்களுக்கு செல்கின்றார்கள். எங்காவது இறைவனை கண்டுவிட மாட்டோமா? நம்மிடம் அவர் பேசிவிட மாட்டாரா? முக்தி அடைந்துவிட மாட்டோமா? அவர் நம் பாவத்தையெல்லாம் கழுவிவிட மாட்டாரா? நம் சுமைகளுக்கு ஓர் விமோச்சனம் கிடைக்காதா? நல்ல காலம் நமக்கு பிறந்துவிடாதா என்பதாய் தேடித் திரிகின்றோம். இந்த கோவிலுக்கு சென்றால் குழந்தை பிறக்கும், அந்த சர்ச்சுக்கு சென்றால் வீடு வாகனம் வாங்கிவிடலாம், இந்த இடத்திற்கு சென்று வந்தால் திருமண தடை நீங்கிவிடும் என்று பலரும் கூறும் ஆலோசனைகளின்படி கோவில் கோவிலாய் ஓடுகின்றோம். ஆனால் இன்றைய வசனத்தில் என்ன செய்தால் தம்மை கண்டுபிடிக்க முடியும் என்பதை குறித்து இயேசுவானவர் தாமே விளக்கமாய் கூறுகிறார். கேட்போமா? எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன், என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள் என்பதாய் கூறுகின்றார். ஆண்டவர் அவரை நாம் அன்பு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். எந்த ஒரு தந்தைக்கும் இருக்கும் இயல்பான எதிர்பார்ப்பு தானே அது. நாம் கூட ஆசைப்படுகின்றோம் அல்லவா? என் குழந்தை எல்லாரையும் விட என்மேல்தான் பாசமாய் இருக்க வேண்டும் என்பதாய். சில நேரங்களில் நாம் குழந்தையிடமே கேட்டதுண்டு, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா என்பதாய். அந்த குழந்தை அம்மா என்று சொல்லிவிட்டால் நமக்கு ஓர் அலாதி சந்தோஷம். அதேபோல் நாம் எந்த இடத்திற்கும் விசேஷமாய் இயேசுவை தேடி செல்ல வேண்டியது இல்லை. நமக்குள், நம் மனதில், நம் ஆத்மாவில் அவர் இருக்கின்றார்.
மனதார இருக்கும் இடத்திலே இருந்தபடி ஜெபத்தில் அவரை தேடினால் போதும். அப்பா, தந்தையே என்று உருக்கத்துடன் அழைத்தால் அது போதுமானது. நமக்கு அவர் உடனே தென்படுவார். நம்மோடு திரு வசனத்தின் மூலம் பேசுவார். விரைந்து வந்து தோளோடு தோள் சேர்த்து அணைத்துக் கொள்வார், ஆறுதல் அளிப்பார். மேலும் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்றும் வசனம் கூறுகிறது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை முழுமனதோடு அன்பு செய்ய எங்களுக்கு அருள் தாரும். ஒவ்வொரு நாளும் உம்மை மனதார தேடி கண்டடைந்து உம்மிடம் ஜெபித்து உமது மேலான ஆசீரை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி புரியும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.